Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவை கீரை பக்கோடா. இந்த கீரை பிடிக்காதுன்னு சொல்றவங்க குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, நீங்க இந்த மாதிரி பக்கோடாவா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா டேஸ்டா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு ரவை கீரை பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ரவை கீரை பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: ரவை பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம் ஒரு 2 இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, என்ன முளைக்கீரை என்ன வேணாலும் எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிகப்பு முளைக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு, வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்ததை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலையும் நீங்கள் போட்டுக்கலாம். 3 சின்ன பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் எடுத்துக்கங்க.
பக்கோடா செய்யறதுக்கு
ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதில் வெங்காயத்தை போட்டுருங்க. இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் அதில் இருக்க தண்ணியும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வெங்காயமும் வந்து உதிரி உதிரியாக வந்துடும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக போட்டு கிளறிடலாம். அந்த பாருங்கள், இதில் நீங்கள் தண்ணியை ஆட் பண்ண தேவையில்ல. இந்த வெங்காயத்துலேயும் கீரையில் இருக்க தண்ணியுமே போதும். இப்போ கீரையை போட்டுடலாம். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி நீங்கள் ஈவினிங்லேயும் செஞ்சு தரலாம். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இது சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு ரொம்ப சைடிஷ்ஷாக நல்லாயிருக்கும்.
இப்போ ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ்
இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் என்ன கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்காக கொடுக்குறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, தட்டி கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, கறிவேப்பிலை போட்டுடலாம். இப்போது வேர்க்கடலை போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க முந்திரி போட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. கீரை கூட அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் பறித்த கீரை கொஞ்சம் பொரியலுக்கு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் பக்கோடாக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க. அது நமக்கு அந்த பக்கோடா விடுற அளவுக்கு வந்தால் போதும். நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்குங்க.
லாஸ்ட்டில் உப்பு போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு தேவையோ அவ்வளோ போடுங்க. போட்டு கலந்து வச்சுருங்க. பக்கோடா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாவை கொஞ்சம் பிசைஞ்சு அப்படியே போட்டுடலாம் பக்கோடாவாக. கொஞ்சம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறமா திருப்பிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சவக்கணும். இன்னும் கொஞ்சம் சவக்கட்டும், எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சவக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா சவக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இன்னும் கூட நீங்கள் செவக்கிறது இருந்தால் செவக்க வைக்கலாம். பட் வந்து நான் குழந்தைங்களுக்குன்றப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தால் போதும். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் பிளேட்டில் போட்டு எடுத்துருங்க. கொஞ்சம் எண்ணெய்லாம் போயிடும். மீதி இருக்கிறதெல்லாம் போட்டு எடுத்துடலாம். அப்படியே சுவையான ரவை கீரை பக்கோடா ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான்.